Hi hello guys, thalapathy நடிப்பில் வெளியாக இருக்கக்கூடிய the greatest of all time அப்படின்னு சொல்லக்கூடிய goat movie ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே சூப்பராக வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விமர்சனங்கள் அப்படின்ற விஷயம் ஒரு சில இடத்துல வந்தாலும் படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தோடைய லென்த் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இருந்தாலும் இந்த படத்துக்கான வரவேற்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த இடத்துல ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது படத்தோடைய ப்ரொமோஷன், படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த படத்தில் விஜயகாந்த் இருக்காங்க, ajith வரப்போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் thala தோனிலாம் இருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி தான் ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வெங்கட் பிரபு கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது கூட த்ரிஷா இருக்காங்களே அவங்களுடைய பார்ட் பற்றி சொல்லுங்கள், போர்ஷன் பற்றி அப்படின்னது கூட த்ரிஷா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரே திருப்பி கேட்டுட்டு ஒரு மாதிரி ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் இருந்து போக நிறைய ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். படத்தை நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, ரெண்டு ரசிகர்களும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து படத்தையும் பார்த்தாங்க, படமும் சக்ஸஸ்ஃபுல்லாக சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ajith ரசிகர் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ajith படத்தை ஒரு இடத்துல கூட காட்ட கிடையாது, பீஜம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிருப்தியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோடைய கலவை விமர்சனம்லாம் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பைல்வான் ரங்கநாதன் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, ஆனால் அந்த விஷயம் படத்தில் இல்லை, நிறையா விஷயம் இல்லைன்னு எல்லாமே படத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தரம் தாழ்ந்த மாதிரி பேசியிருக்காங்க. இதுக்கு ஏஜிஎஸ்ல இருக்கக்கூடிய archana அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ட்வீட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் ajith ரசிகர்களை புண்படுத்த வகையில் இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பைல்வான் ரங்கநாதன் சொன்னதாகவும் அதுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ரெஸ்பான்ஸும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏஜிஎஸ் archana மேலே கொஞ்சம் கோவமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இவங்களை டேக் பண்ணிவிட்டு இப்படி சொதப்பிட்டே அப்படின்ற மாதிரி இல்லைவான்னு பார்த்தீங்கன்னா நிறைய டேக் மீம்ஸ் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தரங்கட்ட ஏஜிஎஸ் அப்படின்ற வார்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா hashtag கை ட்ரெண்டும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் archana படத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. ஸோ இதை பற்றி என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? goat படம் எப்படி இருக்குது? உங்களோட தனிப்பட்ட கமெண்ட் என்னன்ற விஷயத்தை மறக்காமல் வீடியோவில் மென்ஷன் பண்ணுங்கள்.